வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை கத்தீட்ரல் தூய திருத்துவ பேராலயத்தின் இருநூறாவது ஆண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலம் பாளை சேகரம் தூய திருத்துவ பேராலயத்தின் இருநூறாவது ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ரேணிஸ் ஐயரின் கல்லறை அமைந்துள்ள முருகன்குறிச்சி அடைக்கலாபுரத்தில் மாலை மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் பிஷப் ஏஆர்ஜிஎஸ்டி பர்னபாஸ், முன்னாள் பிஷப் கிறிஸ்துதாஸ் உட்பட பலர் மரியாதை செலுத்தினர். பின்பு அங்கிருந்து பேரணி புறப்பட்டு கத்தீட்ரல் பேராலயத்திற்கு வந்தனர். பின்பு ஆலய வளாகத்தில் வரலாற்று தூண், இருநூறாவது ஆண்டு வரலாற்று தூண் மற்றும் திறப்பு விழா மற்றும் புதிய குருமனைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. பிஷப் பர்னபாஸ் வரலாற்று தூணை திறந்து வைத்து புதிய குருமனைக்கு அடிக்கல் நாட்டினார். இதில் கத்தீட்ரல் பேராலய சேகர தலைவர் பாஸ்கர் கனகராஜ், வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், கவுன்சில் தலைவர்கள் ஜெபக்குமார், ஜெபராஜ் துரைசிங், உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளின் மேலாளர் சுதர்சன், தொடக்கப் பள்ளிகளின் மேலாளர் ஸ்டீஃபன் முல்லர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்பு நடந்த பொது நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம்எல்ஏ அப்துல் வஹாப், மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, மண்டல தலைவர் ரேவதி பிரபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர்.
அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற சபையினுடைய குருமார்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவர் மாணவிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருநூறு ஆண்டு என்பது மிக சாதாரணமாக ஆண்டு அல்ல. இந்த நம்ம ஐயா அவர்கள் அழகாக சொன்னார்கள், இது புது சர்ச்சை, புது கோயில் என்று சொன்னார்கள். பாளையங்கோட்டைக்கே ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கின்றது ஊசி கோபுரம். எல்லாரும் ஒரு அடையாளம் சொல்லணும்னா பாளையங்கோட்டை இப்போ எங்கே வந்துட்டு இருக்குன்னா ஊசி கோபுரம் தாண்டி வந்துட்டு இருக்கோம்மா. அப்படி கடன் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பேராலயத்தை இந்த பாளையங்கோட்டையிலே நிறுவி ஐயா ரேணிஸ் ஐயா அவர்களுடைய அவர்களுடைய அடக்கஸ்தலத்திற்கு சென்றுவிட்டு ஊர்வலமாக வந்து அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.